நேற்று பேஞ்ச மழைக்கு பாருங்கள், அந்த பள்ளத்தில் ஆத்தடி ஆத்த தண்ணி அங்கங்கே நல்லா பள்ளம் பள்ளத்துக்கு நல்லா மழைங்க, சரியான மழைங்க. தண்ணி பாருங்க ஃபுல்லாக வந்துருச்சு. அங்கிட்டு எந்த பக்கம் அப்படி இருக்குன்னு தெரில. இந்த கடங்க பாருங்க, யாத்தடி ஆத்தா எம்பூட்டு தண்ணி தான் அங்கே வரைக்கிருச்சுங்க. ஒரே ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட பெய்யல, அடிச்சு தள்ளி வந்துருச்சு தண்ணி. எக்கு தப்பு இல்லாமல் இருந்துச்சு. இன்னொரு மழை வந்துருச்சுங்க, அடிச்சு தண்ணி தண்ணி ஏறி வந்துருங்க. சரியான மழை. யாருதுன்னு தெரிலங்க, குட்டி ஈண்டுட்டு அது பாடு கிடக்கு, யாருன்னு தெரில, யாருமே காணோம். அது பாடு தன்னால நிற்கிது. ஆடு இருந்தா ஆமாம், யார் ஆடுன்னு தெரில. ஆஹா, நம்ம கூட ஆடு மேய்ப்பார்ல, அவரோட ஆடு மாதிரி தெரியுது. குட்டியை போட்டு அவர் பார்க்கல போல. தானே இந்தா வா வா, அது ஆடுக்கு எங்கிட்ட மேட்சில் இருக்கிற குட்டியை போட்டிருக்கும் போல், பார்க்கல. ஆனால் பரவாயில்ல, குட்டி ஈன்றுச்சு. ஒன்றும் இல்லை, வந்துச்சு. அவர் இருந்தா அங்கிட்டு சத்தம் கேட்குது, அங்கே இருக்காரு. செத்து பொண்ணு எப்படியோ பையன் உள்ள இப்போ வந்து அப்பயே குட்டி போட்டிருக்கும் போல் எந்திரிச்சு நடந்துக்கிருக்கு. பால் வேறு குடிச்சிருச்சுங்க, அதான் பரவாயில்லைங்க. ரெண்டுமே நம்ம எதுவுமே செய்வேனா, அவர்கிட்ட ஃபோன் போட்டு சொன்னோம்னா அவரே வந்துடுவார். பாலை குடிச்சிக்கிருக்கு பையன் உள்ள. ஏன்னா என்னடா குட்டி கத்துதுன்னு பார்க்குறேன், எந்திரி தோப்புடா. ரெண்டுமே பரவாயில்ல. நான் கூட நீ நல்ல பெரிய விவரமான அம்மாவை தேர் போகல. சில நேரத்தில் இப்படி தாங்க ஆடு கூடவே வரும். நம்ம கச்சா பிடித்த போன வருஷம் குட்டி போட்டுப்போம், உங்களுக்கே சொல்லிடுவோம். அவருக்கு அதுவாக குட்டியை போட்டுட்டு அவர் அங்கிட்டு இருக்காரு. அவர் ஃபோன் போட்டு சொல்லுவோம், ஹலோ நண்பா எல்லாருக்கும் வணக்கம், என்னோட பேர் வைரம். இதெல்லாம் நாய் எதுவுமே வராது. நாய் வந்தால் இதுவே முட்டி பார்க்கப்பா, நம்மளை கிட்ட தொடர மாட்டேங்குது, முட்டுது. நாயெல்லாம் தொடருமா, நம்ம போய் அவர்கிட்ட சொல்லுவோம். பரவாயில்லைங்க பரவாயில்ல, ரெண்டையும் விட்டு எங்கேயும் போகாமல் அது பாட்டுக்கு விவரமாக இருந்திருக்கு. அடே நீ அப்படியே எங்கேயே நின்று எங்கிட்ட ஓடி போயிடாத, அவரை போய் பார்த்து சொல்லுவோம். அவர் அந்த ஆடு அந்த மெய்தாங்க, அந்த நிற்கிதா அவரோட ஆடு தாங்க. ஒன்று ஒன்று குட்டியை போட்டுட்டு கத்தாமல் அது பாடு கம்முன்னு இருக்குங்க. எப்படி போயிட்டு ஆடுங்கிட்ட தானே வருவோம், அப்படி சேர்ந்துக்கிறோம்ட்டு அது பாடு கம்முனா என்னடா குட்டி கத்துதுன்னு பார்க்குறேன். நான் கூட ஆள் இருப்பாங்க கிட்ட போக்குறேன், அதான் குட்டி போட்டு எனக்கு தெரிஞ்சு காலையிலே ஒரு 9-10 மணிக்கு போட்டுக்கணும். இவர் இப்போ தான் போயிட்டு திரும்பி வராரு. வரும்போது எங்கிட்ட தான் போவார். அதனால் அங்கனே நின்றுருக்குப்பா. குட்டி எதுவும் குறையுதா? குட்டி எதுவும் பார்த்தீங்களா? குட்டி எதுவும் ஆடு எதுவும் குறையுதா? ஆமாம், நல்லா பார்த்து சொல்லுங்க. சென்னை குட்டி எதுவும் குறையுதா? ஆமாம், ஒரு ஆடு ஈண்டு அந்த முள்ளுக்குள்ளே உங்கள் ஆடு அங்கே அந்த முள்ளுக்குள்ளே குட்டி போட்டு கிடக்கு. உங்கள் தான் இந்த மடத்துக்கு வர்றது. அந்த குனிஞ்சு மேய்தோரு அந்த மடத்துக்கு கண் கருப்பு உள்ள ஆடு உங்கள் ஆடு தான், பார்த்தாலே தெரியுது. நேரம் தான் அந்த முள்ளுக்குள்ளே தான் இருக்குது. வருதுல இந்த கண் கருப்பு மாதிரியே இருக்கும். இந்த இது மாதிரி இதே மாதிரி தான் இருக்குது, எந்த வித மாற்றமே இல்லை. உங்கள் ஆடு தான், இதோட தாயாகத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ பாருங்கள், இதோட தாய் மாதிரியும் தெரியுது. அதுவே அச்சசலாம் அதே மாதிரி கொம்பு கண் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இல்லை காற்றுக்கு அதுக்கும் கொப்பு இப்பெல்லாம் சாய்ச்சி வச்சிருக்கு. சரியான கொப்பு இப்பெல்லாம் நல்லா காற்றோட மழை வந்திருக்கும் போல், உடச்சி வச்சிருக்கு எல்லாத்தையும். ஓடு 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 ஓடு, வீட்டுக்கு போகிறதுல ஓடு போ. அவன் பார்த்தாலே தெரியும் உங்கள் ஆடு தான் அது. அது அவரோட ஆடு தான். ஆனால் அவருக்கே சரியாக தெரில வேறு. சில தான் தெரியாது எந்த ஆடு எப்போ குட்டி போடும்ட்டு. எனக்கு நல்லா கன்ஃபார்மாக தெரியாது, அவரோட ஆடு தான். அதே வர்க்கம் தான் பய உள்ள. எங்கிட்டாவது ஒரு குட்டி இப்படி தாங்க. சினை ஆடு மட்டும் தாய் ஆடு நம்ப முடியாது. நிற சனம் எல்லாம் எப்போ குட்டி போடுன்னு தெரியல. நம்ம ஜீவராசிகள் எல்லாம் இருக்காங்களா? அவர் காற்றுக்கு அதுக்கு இருக்கிற உள்ளே இருக்க இந்த இத்து போன மரத்தை கொப்பில் உடச்சி போட்டு உடச்சி போட்டு வச்சிருக்கு. நல்லா காற்றுங்க. நம்ம வீட்டில் ஒரு தார்பாய் கொட்டத்துக்கு எரசடிக்காமல் வச்சுட்டு தார் போய் அத்து ஓடி போச்சு. நைட்டு 10 மணிக்கு விடிய காலை போய் சரி நைட்டு 11:30 ஆடெல்லாம் மாற்றி கட்டு பார்க்குறேன். ரோட்டில் கிடக்கு. நல்ல வேலை எங்கிட்ட தூக்கிட்டு போகல, அக்கடே கிடக்கு. அத்து எரிஞ்சிருச்சு. காய்கறி கீரை எல்லாத்தையும் கல்லு கில்ல தூக்கி எரிஞ்சிச்சு. சரியான மழை காற்று போல நல்லா விழுந்துருக்கு. ஆனால் மண் ஒன்றும் பண்ண முடியாது. தண்ணி அரிச்சு வந்துருங்க. தண்ணியாக இருக்குது, மண்ணாக இருக்குது. இதெல்லாம் திங்க மாட்டாங்க. செம்பரி ஆடு தான் வந்து தின்னும். இருந்தாலும் இந்த ஒத்து ஒன்று ஒன்று மண்ணை தட்டி விட்டு தின்னலாம் நினைக்கிறேன்டா. இது திம்பா நினைக்கிறேன். மண் இல்லாத மட்டும் வர சளி பிடிச்சி எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்கு. ஜி ரெட்டை சொல்லி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்களே. ஒரு நண்பர் சின்ன குட்டி வீடியோ போடுங்க போடுங்கன்றாரு. அவர் நான் கமெண்ட் டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவர் முடிஞ்ச அளவுக்கு அவர் கமெண்ட்டுக்கு மதிக்க தெரிஞ்சு எப்படியாவது நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போகிறேன். என்னால் வீடியோ எடுத்து சின்ன வீட்டில் எடுத்து போட முடியல நண்பா, கொஞ்சம் சிரமம். என்னோட நிலைமை புரிஞ்சுக்க கண்டிப்பாக உங்களுக்கு நான் அந்த சின்ன குட்டி வீடியோலாம் எடுத்து கண்டிப்பாக போடுறேன். இப்போதைக்கு நம்ம ரெட்டை சொல்லி இன்றைக்கி மேட்சில் பற்றி வந்துட்டேன். ரொம்ப ஓடி போயிட்டாங்க. அந்த கழுத்தில் பருவத்துலேருந்து இந்த இருக்காளா இந்த மேயிறாங்க ஒரு ரெட்டச்சொல்லி ரெட்டச்சொல்லியே இங்கே ரெட்டச்சொல்லி. அவன் நல்லா பிஸியாக மேய்ஞ்சிக்கிருக்கா. ரொம்ப ஓடிட்டாங்க. எப்படி இருந்தா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வராங்க. இப்போ பரவாயில்ல, நல்லா மேயிறா. அவ்வளோ நல்லா இழுத்து பிடிச்சி கடிக்க முடியாது. அதனால தான் இன்றைக்கி பற்றி வந்துட்டேன். வா வா இன்றைக்கி நம்ம வயக்காடு போவோம். இப்போதைக்கு கொஞ்ச நேரம் கிட்ட நல்லா பட்டரை கடிப்போம். நல்லா என்ன மழை தண்ணியெலாம் உணரலைங்க. ஃபுல்லாக அந்த ஏரியாலாம் இன்னும் ரொம்ப ஈரமாக இருக்குது. இந்த பக்கம் அப்படியே காஞ்ச பழம் கடிக்க அப்படியே திரிப்போம். பாருங்க, நேற்று பட்டு போய் கடைஞ்சி நேற்று வரைக்கும் பார்த்து நல்லா இருந்துச்சு. அப்படியே சாச்சிருச்சுங்க. இந்த மாதிரி மஞ்சள் மழை காலத்து நின்ட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓடு ஓடு ஏ பங்காளி எழு பங்காளி. ஒரு மொசக்குட்டி ஓடி போச்சு. அந்த ஓடிச்சுங்க பாருங்க, பொழந்து எடுத்துருச்சுங்க. ஆத்தை ஆத்த வேரோட பிடிக்கி சரியானது. இந்த மாதிரி மஞ்சள் பக்கத்தில் நிற்கவே கூடாது. எந்த மரத்துக்கு நிற்கக்கூடாதுங்க. புட்டிங்க எரிஞ்சிருச்சு. ஆத்தடி சரியான காற்று மழை. சும்மாவா சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில், கோடை மழைக்கு என்னைக்கு சித்திரை மாதம் மழை பங்குனி மாதம் மழைக்கெல்லாம் எந்த மரத்துக்கு நிற்கக்கூடாதுண்டு. நின்றோம்னா அப்படித்தாங்க. ஆத்தடி ஆத்தா எந்த மரம் மாட்டெல்லாம் பிச்சு எரிஞ்சிரும். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி மழை சொல்லியிருப்பேன். ஒரு ஆல மரத்தை வித்திரி உடச்சி பிடிச்சி இந்த மாதிரி மஞ்சள் மரம்லாம் தூசுதான். அதுக்கு பிடிக்கி வேரோடு பிடிக்கி தூக்கி எரிஞ்சிருங்க. மோசமானது. ஆங்காங்கே நல்லா பள்ளத்தில் தண்ணி அடைக்கிறதுக்குரியாயே நம்ம போயிட்டு அது புளிமண் குடிக்கிறாளா? ஆ அப்படி குடி. எங்கே நம்ம பலூன் பாய்ஸ் டிஸ்கவரி நாயகன் பேர்கில்ஸ் பலூன் பாய்ஸ் அவள் தாங்க இந்த மாதிரி பள்ளத்துக்கெல்லாம் லாய் கரெக்டாக குடிப்பா. பண்ண போகிறோம். நீ எக்கு போடுவில்ல, ஒன்றை கூட எக்கு போகிறான் பாரு. அப்படி இருக்கணும் பாரு. எங்கே நின்று அந்த அந்த முள்ளு மரத்தை எயிட் அளவுக்கு நின்று எக்கு போட்டு எப்படி தின்றா போ. பண்ண போகிறோம், நீ எக்கு போட வைக்கலாம். இதான் கொடியாடு. எப்படி எக்கு போடணும், அப்படியே சென்டராக அப்படியே 90 டிகிரியில் நிற்கணும். பண்ண போகிறோம் எக்கு போட்டு வைக்கலாம். போகிறா பாப்பா என்ன செய்கிறான்னு பாப்பா. பார்க்குறா இந்த பக்கமாடா ஏறுறதுண்டு. எந்த எக்கு போட போகிறா ஒன்றும் தோது இல்லை. எக்கு போடுற அளவுக்கு எந்த மரம் இது இல்லை. கிளம்பிட்டான். இது தான் கொம்பு தான் கரெக்டு. எப்படி நின்றுருக்கான் கொம்பா? இதான்டா திறமைக்காரன். தின்ற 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 எதுவும் செய்ய மாட்டேன். நம்ம சில்வா இன்னும் எக்கு போடல. இவன் நல்லா எக்கு போடுவாங்க பாப்பியான். தோது இந்த கொம்பை இல்லாத இடத்துல எக்கு போடுவேன். ஏன்னா கொம்பை முட்டி போடுவான். அதனால இல்லாட்டி தான் அவனை ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்க. நீ எக்கு போகிறாயிலே பார்க்காம தான் இருக்கேன். வடக்கு பக்கம் தாங்க தண்ணி நல்லா நிற்கிதாங்க. ஏ ஆத்தை நல்ல மழை வந்துச்சு. இங்கிட்டு தான் தண்ணி நல்லா தண்ணி சாய மண் அம்புட்டு தண்ணி கிடக்கே. அக்கா பாருங்க. ஏ ஆத்தா என்னமோ கம்மா பெரிய வந்த மாதிரி தண்ணி அம்புட்டு தண்ணியாக கிடக்காங்க. இந்த மழை தாங்க, இந்த மழை தாங்க எதிர்பார்த்தோம். பரவாயில்ல, எங்கிட்ட ஆடு மாடோட பசி அந்த ஏக்கத்தை தீர்த்து வச்சிருச்சுங்க. இன்னும் விவசாயத்தில் கொஞ்சம் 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 பச்சை எங்கே பார்த்து புல் சீச்சின்னு வளர்ந்துருங்க. அப்படி இருக்க வயக்காடெலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. வயக்காடெலாம் ஒரு வாரம் கழிச்சு நல்லா புல் வளர்ந்துரும். இந்த மேட்டுக்காட்டில் பாருங்க, அப்படியே புல் தழுத்து நிற்கும். மேட்டுக்காடுக்கு ஒரு மேட்ச் ஊருக்கு போயிடுவாங்க ஆடு. இங்கிட்டு நம்ம அப்படி தான் போகணுங்க. ஒரு வாரம் ஒரு 2-3 நாள் மேட்டுக்காடு போகணும், திருப்பி அவங்க இங்கிட்டு வரணும். ஏன்னா மாற்றி மாற்றி வைக்கணும். ஏன்னா மேட்டுக்காட்டில் அந்த பழைய அந்த துவர விதை, அந்த வையப்பயிர் விதை கீழே விழுந்திருக்கும், பழைய மக்காச்சோளம் விழுந்திருக்கும், இந்த சொனப்புல்லுன்னு அது நிறையா விழுந்திருக்கும். ஏகப்பட்ட குளக்கொம்பு முளைக்கும். அப்படியே அதை லைட்டாக வளர்ந்து இப்படி தான் ஹைட்டில் வளர்ந்துருக்கும். அப்படியே மேய விட்டு அழகாக சூப்பராக மேயும். ஆடு நல்லா தேருங்க. இருக்குதுல மேட்டுக்காடு மேட்ச்சு தான் அந்த கோடை மேட்ச்சுக்கு போகணும். அப்படி இப்படி பிளானை மாற்றி மாற்றி போனால் தான் ஆடுகளை தேற்ற முடியும். எங்கே போனாலும் ஈரமாக தான் இருக்குது. ஈரமே இல்லாத இடத்த பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் தண்ணியாக தான் இருக்குது. இங்கிட்டு அதை விட ஈரம் வேறு நல்லா இருக்குது. இன்றைக்கி நேராக போனால் ஓட அந்த இருக்குங்க, நம்ம ஓட பக்கம் போகலாம். ஆனால் அங்கிட்டு வேணாங்க, நம்ம அங்கிட்டு போகிறது வேஸ்ட்டு. அப்படியே திருப்பிட வேண்டியதான். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தாங்க நல்லா கிராயை பிடிச்சி கடிக்கிறாங்க. வந்து தலையை வளைச்சி அரை மணி நேரம் இருக்காங்க. இனிமேல் இந்த மாதிரி பாலாட்டம் கூட நல்லா வளர்ந்துருங்க. செம்பரி ஆடு இதை கடிக்க கடிக்க பால் நல்லா வரும். ஏற்கனவே காமிச்சு பண்ணிக்கிறேன். நல்லா இது சத்துக்க பார்க்க சின்னதாக தெரியும். இனிமேல் இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த மாதிரி பாலாட்டம் கூட தாங்க அதிகமாக முளைக்கும். நல்லா முளைச்சிரும். ஒரே மாதிரி அத்தை அத்தை அங்கே ஒரு ஆடை பார்த்துட்டாங்க. இப்படி இப்படி உன்னை கட்டுப்படுத்த முடியுமா? பயவுல அங்கே ஒரு ஆடை பார்த்துட்டியா? அதனால ஒரு அப்பா வந்து இருக்கான். இது ஆடு கீடு வரட்டான்னு தெரியல, மடக்க முடியாது. அவன் போறியா நானும் போவேன்றியா நம்ம கருப்பசாமி. என்ன நீ போறியா? போனேன்னா பட்னியாக போயிடுவா. சொன்னா நின்றா நின்றா இப்படி இப்படி இப்படியா நில்லு நில்லு. உன்னை பார்த்துட்டு அவன் மூலி வேறு போகிற போறியா? நின்றா வருவான்டா, கொம்பே வருவான்டா. நான் மூலி நீயும் போறியா? போனேன்னா பட்னியாக போயிடுவா, வருவான்டா. அவனை கட்டுப்படுத்த முடியுமா? நான் கிட்ட தான் இருக்கேன் பய உள்ள. நான் வருதா பய உள்ள போனால் திருத்த முடியாது. பணம் போயிட்டு அதனால எப்படியான்னு திருப்பியான். இதனால தாங்க சில பேர் வெள்ளாட்டம் கடையை வீட்டில் விட்றாங்க. முக்கியமாக அந்த ஆடு வர டயத்தில் அந்த அம்மாசை போகிற மட்டும் ஆடு கூட பற்றிட்டு அந்த டயத்தில் எங்கேயும் போகாது. ஆடு நம்ம கூட்டத்தை கூட தெரியும். மற்ற டயத்தில் ஓட்டம் பிடிக்குங்க. கொஞ்சம் பார்த்தீங்களா கண்ணு அசரங்களும் ஓடி போயிடுவான். செம்பிளி ஆடு கடாவை கட்டுப்படுத்திடலாம், வெள்ளாட்டம் கடையை கட்டுப்படுத்தவே முடியாது. அது எந்த எப்படி பட்டினாலும் கண்ணை கட்டி ஓடி போயிடும். இங்கிட்டு ஆடை பார்க்குறதா இந்த கடாவை பார்க்குறதா, இதுவே வெள்ளாம காடு பார்க்குறதா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இதை பார்க்க முடியாது, அதை பார்க்க முடியாது. அதனால தான் வீட்டில் விட்டுறாங்க. பயவுல நமக்கு அந்த தோது இல்லை இருந்துச்சுன்னா பயவுல வீட்டில் போட்டு நல்லா வீட்டில் ரெஸ்டாரண்ட் போடலாம். ஏ கச்சா, நேற்று இந்த மரத்தில் வரும்போது ஒரு தண்ணி இல்லை. இங்கே பாருங்க தண்ணி எப்படி தண்ணி நிற்கிது. எப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி மரந்தங்க நிற்கும். அப்படியே தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. நல்லா குளு குளுன்னு இருக்கா. லீஸ் குட்டி இங்கே ஒரு தலை சாச்சி தின்றா அவர். இப்போ தெரியுதாடி அன்றைக்கி இந்த நெத்து வேணாம். அன்றைக்கி இப்போ நெத்து அப்படியே தேடுறீங்க நெத்தெல்லாம். பாருங்க எங்கிட்ட ஏகப்பட்ட மாடு கட்டி மாட்டு சனியாக நிறையா கிடக்கு. வாங்க முடியா நம்ம அங்கிட்டு போய் மறுபடியும் நெத்தை திங்க விடுவோம். இப்போ கொஞ்சம் ஈரம் காஞ்சிருக்கு, அதுக்கு தான் பயமாக நடந்து தின்றாங்க. பாரு நெத்து திங்காமல் இவங்களுக்கு உறக்கம் வர மாட்டேங்குது. திருப்பி மறுபடியும் சுற்றி வேண்டாங்க, வாங்க வேண்டாங்க. போனோம் எங்கிட்டு போனோமோ கரெக்டாக அந்த பாதையில் வந்துட்டாங்க. தின்னுங்க, தின்ட்டு கூட போவோம் திருப்பி வாய் கிடக்கு. செம்மார சில்வா சில்வா முதல்ல கூப்பிட்டா திரும்பி அவன் பயவில்லை. இப்போ வர வரனா தெரியல, சைலண்ட்டாக ஆகிட்டான். மழை பெஞ்சதுலேருந்து சைலண்ட் ஆகிடுச்சு பயவில்லை. வாங்க அப்படியே நேராக வயக்காடுக்கு போவோம். இதுக்குள்ளே அப்படியே ரெண்டு நெத்தை பறிக்கிட்டு வாங்க. நல்லா நெத்து கிடக்குங்க. இதுக்குள்ளே இது ஃபுல்லாக வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. சும்மா பவர் 12 மணிலேருந்து அதோட பவரை காட்ட ஆரம்பிச்சிச்சு. மணி 2 மணிக்கிட்ட ஆக போகுது. நேற்று இப்படித்தாங்க மழையே இல்லை. நல்லா ஒரு 8:30 இருக்கும். சரி கட்டில் தூக்கி போட்டு வெளியே படுப்போம், கிளைமேட் செம்மையாக இருக்குது, பசங்களை எதுவும் கழட்ட வேணான்றேன். அப்படி ஆடெல்லாம் கட்டிக்கிருக்கேன். ரெண்டு சட்டு சட்ட சட்டன்னு அடிச்சு. அப்புறம் புட்டு புட்டு ஆடெல்லாம் கழட்டவங்களுக்கு சட்ட சட்டன்னு அடிச்சிச்சு. கரெக்டாக ஒரு 8:45 பிடிச்ச மழை நைட்டு ஒரு 10 மணி கிட்ட ஒரு 10:15 இருக்கும். அப்போ கேப்பை பிடிச்சி அந்த அடுத்து ஒரு கேப்பு ஒரு 10:30 கிட்ட பிடிச்சா 11:30க்கு விட்டுச்சுங்க. 11:15 கிட்ட இருக்கு. அப்போ தான் ஆடுகளை பற்றி வெளியே பற்றிட்டு தார்பாயில் ஒரு அத்துக்கு போச்சுங்க. தார்பாயை காணாத பார்க்குறேன். அப்புறம் எடுத்துக்கு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 12 மணிக்கு ஒரு பிடிச்சி. அப்புறம் எப்போ நின்றுச்சுன்னு தெரில. கொஞ்சம் சும்மா மழை விட்டு விட்டு பெஞ்சிச்சு. பெஞ்சுங்க பாருங்க, ஊரும் தண்ணி நிறைஞ்சிருந்துச்சு. மூடி பள்ளம் இருக்குது எனக்கு முன்னாடி. அப்படியே அங்கிருந்து நிறைஞ்சு வந்திருக்கும் போல லைட்டாக. அம்புட்டு மழை பெஞ்சிருக்குங்கப்பா. நான் கூட எதிர்பார்க்கல. தண்ணியாக குடிங்க, தண்ணி இல்லை, தண்ணி தேடி தேடி வயக்காடு வயக்காடாக ஓடுவோம். இங்கே நீங்கள் தண்ணி பாரு கண்ணு முன்னாடி அப்படியே கிடக்கு. குடிச்சிக்க நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து நல்ல தண்ணி. இந்த மாதிரி டேஸ்ட் தண்ணி கிடைக்கவே கிடைக்காது. சித்தப்பு இந்த சித்தப்பு நீ வர முன்னாடியே வந்து அந்த நெத்து இறக்கலாம். வயல் நெத்தெல்லாம் திண்டு விட்டாங்க. இன்றைக்கி தான் நம்ம கம்மா பண்டி பகுரு கொஞ்சம் வத்திருக்கு. 6 பேக் வந்துட்டியான். இல்லாட்டி எப்பயும் தண்ணியை குடிச்சு நடக்க மாட்டாப்புல இருப்பான். இன்னைக்கு கொஞ்சம் வத்திருச்சு. கொஞ்சம் வத்திட்டு கூடினா தாங்க பயபோல கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். ரொம்ப நாள் கழித்து நேற்று தான் நம்ம பெரிய பூச்சியை பார்த்தோம். அதாங்க பாம்பு. நேற்று பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில். நம்ம ஏரியாவில் பாம்புன்னு சொல்ல மாட்டாங்க. எப்படின்னா நல்ல பாம்பு வந்துச்சுன்னா அது பெரிய ஆம்பளைன்னுவாங்க. அதுவே பெரிய இப்போ சாரப்பாம்பு வந்துச்சுன்னா பெரிய பூச்சின்னுவாங்க. இல்லாட்டி சில பேர் பூச்சின்னுவாங்க, சில பேர் பட்டான்னு சொல்லுவாங்க. அதனால் அதை யாரும் பாம்புன்னு சொல்ல மாட்டாங்க. என்னைக்குமே அந்த வார்த்தையை சொல்லி சொல்ல மாட்டாங்க. நான் வீடியோவில் சில நேரத்தில் பாம்புன்னு தான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், அவங்களுக்கு புரியுறதுக்காக. நான் பெரிய ஆம்பளைன்னு சொன்னால் யாருக்கு புரியுதுன்னா பெரிய ஆம்பளைன்ட்டு யாரெல்லாம் இதை புரியாத நினைக்கிறேன். அது முக்கியமாக படுத்த நல்ல பாம்பு அப்படி எது வச்சுட்டா இந்த பெரிய ஆம்பளை போகிறேன் நின்றுக்கலான்ட்டுருவாங்க. அந்த மாதிரி பெரிய ஆம்பளை போனாலும் அதை அப்படி தான் சொல்லியே பழகிட்டாங்க. மலைவாழ் மக்கள்லாம் அவங்க பாஷையெல்லாம் கேட்டிங்கன்னா ஊருக்குள்ளே யானை வந்துச்சு நம்ம நியூஸில் கேட்டிருப்போம். ஆனால் நம்ம யானைன்னு தான் சொல்லுவோம். அவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஊருக்குள்ளே பெரியவர் வந்துட்டான்னு சொல்லுவாங்க. அதுவே சிறுத்தை வந்துட்டுனா சிறியவர் வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. பேர் சொல்லி சொல்ல மாட்டாங்க. அது ஒரு என்ன தெரியல, அப்போ இருந்தோ அது பாகுபாடாக பார்க்குறான்னு தெரில. பெரியவர் சின்னவர் நடுவர் தான் அப்படி வச்சுருக்காங்க. வாங்க திமிரு திரிசா எல்லாம் நடைய கட்டுறாங்க. நடைய கட்டு நடைய கட்டு வாங்க வயக்காடு போவோம். அங்கே எப்படி தண்ணி இருக்குன்னு தெரில. வாரு நம்ம ஜூலியம்மா காதம்மா நினச்சிருக்கிற தண்ணி எங்கே சுத்தமாக இருக்கோ சூடு இல்லாமல் இருக்கோ அதைத்தான் தேடி குடிக்கலாம். வர தண்ணிக்கெல்லாம் மஞ்சள் அங்கங்கே பள்ளத்தில் இருக்குது. வா வா ஆத்தாடி ஆத்தா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம தண்ணி அப்படியே 2 மணி ஆனாலும் பசங்க பறப்பாங்க. எந்த பக்கம் வயக்காடு இருக்குது, எந்த பள்ளம் இருக்குது, எங்கிட்டு மோட்ரு ஓடுது தேடி தேடி அலைஞ்சு ஓடுங்க. இப்போ நல்லா தண்ணி அந்த ஏக்கத்தெல்லாம் தீர்த்துருச்சுங்க. அந்த பங்குனி அந்த சித்திரை மாதம் வரைக்கும் தான் கொஞ்சம், அந்த மாசி பங்குனி வரைக்கும் தான் அந்த ஒரு தண்ணிக்கு செம்பரி ஆடுக்கணும் ரொம்ப கஷ்டங்க. அவங்களாம் ஒரு வயக்காடை விட்டு 100 வயக்காடு போகலாம், பஸ்ஸு வாங்கணும், ஒரு வயக்காடு வராதுன்னு தாண்டி வெளியே போய் அந்த கம்மாயில் போய் தண்ணிக்கு விடணும். இங்கேருந்து இன்னொரு கம்மாய் போகணும்னா வயக்காடு தண்ணி போகணுமா? அதனால் வைவாங்க அப்பா ரொம்ப மானங்கடா வைவாங்க. அந்த தண்ணிக்காக ஆடை ஓட்டணும். ஏன்னா சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன், இன்றைக்கி போல் அந்த ஆடு தண்ணி ஓட்டாமல் கிடக்க தண்ணி இல்லாமல் இருக்கும். அடுத்த நாள் தண்ணி இருக்க எங்கன்னா ஒரு இடத்துக்கு பற்றி போங்க. அது மாதிரி தண்ணி இல்லாமல் கிடக்குங்க. நான் நிறையா பார்த்து கேள்விப்பட்டிருக்கேங்க. இப்போயே நம்ம பக்கத்து பொம்பளை ஆடெல்லாம் தண்ணி இல்லாமல் நிப்பாட்டாங்க.
அப்போ நைட்டு ஃபுல்லாக தண்ணி குடிக்காம ஆடு கிடக்கு. பகலில் தண்ணிக்காக ஆடு ஓடும், அதுக்காக பக்கத்தூர் பற்றி போவாங்க. ரொம்ப சிரமம். அப்படி அப்படி தண்ணியாக பாருங்க, என்னமோ தொலிக்கு அடிக்கிறதுமே தண்ணி தண்ணி அப்படி தண்ணி கிடக்கு. பரவாயில்லையே, நல்லா தொலி அடிச்சிடலாம் போல, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த இடத்துல இனிமேல் இந்த லைட்டாக உங்களுக்கு பச்சை பச்சை தெரிகிறதா? கருகு நேரம் முந்தா நாள் மழை பெஞ்சதுக்கே இப்பயே லைட்டை தலை முடிச்சிச்சு. சாயந்தரம் பசங்க நல்லா ரெண்டு மேயிற அளவுக்கு இருக்குங்க. அவங்க கூடிய நெற்று பறக்க பறக்குங்க. நேற்று 2-3 நெற்று கிடக்கு. நல்லா கிரிக்கெட் ஸ்டேடியம் மைதானம் கணக்காக இருக்குங்க. நல்லா ஒழுங்காக நெண்டு மேய்ங்க. நல்லா வாய்க்கட்டுற புல்லு சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த முள்ளுக்குள்ளே இன்னமும் தண்ணி கம்மா பெருகி உடஞ்சி வந்த மாதிரி இந்த குண்டுக்குள்ளே அம்புட்டு முள்ளுக்கு தண்ணியாக கிடக்காங்க முள்ளுக்குள்ளே. ஏய் ஆத்தே, அம்புட்டு தண்ணி. இதெல்லாம் மழை பெஞ்ச தண்ணி இல்லைங்க, வயக்காட்டில் வெட்டி விட்ட தண்ணி. இங்கே பாருங்க, சில்லுன்னு இருக்குது ரொம்ப ரொம்ப. ஆஹா, தண்ணி அங்கிட்டு வெட்டி விட்ருக்காங்க, அதான் அம்புட்டு தண்ணி நிற்கிது. இந்த பக்கம் போய் பார்த்தா தெரிஞ்சிடும். அக்கா பாருங்க, நல்லா தொலி அடிக்கிறான் போல், தண்ணி பாய்ச்சுற மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி வந்து ஏறிருக்காங்க. இதெல்லாம் தண்ணி மோட்ரு ஓட்டு விடலங்க, அப்படியே மழை பெஞ்சதுக்கு தான் வந்திருக்கு. பாருங்க, தெப்பமாக நிற்கிது, சரியான தண்ணி. நம்ம கால் பாதமே முங்குதுங்க. ஆத்தாடி ஆத்தா, நல்ல மழை. அப்போ எங்கிட்ட தான் நல்ல மழை பெஞ்சிருக்கு. என்ன கேட்டால் இந்த பக்கம் தான், வயக்காடு பக்கம் தான் நம்ம மழை. நம்ம ஊரில் கூட அந்த அளவுக்கு மழை இல்லை, இங்கிட்ட தான் சரியான மழை பெஞ்சிருக்கு, தண்ணி சாயிற அளவுக்கு. பரவாயில்லையே, நான் மழை பெஞ்சிருக்காதுன்னு நினச்சிக்கிருக்கேன், இங்கிட்ட தான் வெளுத்து வாங்கியிருக்கு. நான் நண்டே அமைதியாக படுத்துட்டேன், வே போய் அமைதியாக படுத்துருவா கரவச்சே. பரவாயில்ல, வந்து நல்லா பிடிச்சே. கரடி கரடி அம்மா, கரடி அம்மா, என்னம்மா என்னாச்சு? சளி பிடிச்சிருக்கு நம்ம கரடி அம்மாக்கு. பட்டச்சிலையில் வண்டு முருகன் வரி குதிரை. நல்லா ரெஸ்ட் எடுங்க கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் என்ன தெரிஞ்சு இந்த மழை நல்லா படுத்துவங்க. என்ன கிணத்து சுற்றி போட்டுக்கிறீங்க? தண்ணி இந்த எப்படி இருக்குது கிணத்துல? குதிரை பாண்டி நீச்சடிக்க போல போறடா, நீ வாடி இறங்கிறாரா. கல்லு கில்லு யாராவே கோச்சேன் இங்கெல்லாம் எட்டி பார்க்காதீரா. தண்ணி ரொம்ப கல்லு கில்ல ரொம்ப மோசமாக இருக்குது. எவனும் காலைல வச்சானே ஏய் எட்டி பார்க்க எடுத்துடா. நேராக அப்படியே வரப்பிலே நடங்க, இங்கிட்டு அங்கிட்டும் அப்படியே நெருப்பு குழம்பு இருக்குல்ல, தண்ணிக்கு இப்படி பயப்படுறாங்க இவர். மேலே ஏறி போய் அந்த மரத்தில் நேற்று மாதிரி அந்த மரத்துலேயே அடைய போட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போங்க. ஒரு 1/2 அன் ஹவர் படுத்தாலே போதும். எப்படியும் கண்டிப்பாக எல்லாம் தூங்கணும் தான் எதிர்பார்க்குறாங்க, படுத்து படுத்து எந்திரிக்கிறாங்க. அதனால் தாங்க நான் போட்டுட்டு அப்படி நம்மளும் சாப்பிடணும், லஞ்சம் முடிக்கணும். வாங்க ஓடியா ஓடியா, எனக்கு பசிக்குது, வாங்கடா, பசி என் காதை அடைக்கிறது. நட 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 நிற்கிறாங்க இவர், வாங்கடா, புதுசாக வர மாதிரியா. தண்ணி ரெண்டு பக்கம் பொதக்க பொதக்கன்னு இறக்குதுங்க காலை. அந்த அளவுக்கு தண்ணி நல்லா நின்றுருக்கு காலையிலே. இப்போ எப்படியும் வெயில் அடிச்சிருக்கும் போல பூமி அப்படியே உறிஞ்சிக்கிச்சு. அதனால தான் தண்ணி கொஞ்சம் வத்தி இருக்குது, கால் நல்லா இறங்குது பயவுள்ள. வா வாங்கடா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்டா. இந்த இடத்துல எடுத்து ரெஸ்ட் எடுக்க முடியும். வேறு எங்கேயும் நல்ல ஆடுகளுக்கு படுக்கிற மாதிரி இடம் எங்கேயும் தோது இல்லை. வா வா வாடா கும்ப, வந்தாச்சு வந்தாச்சு வந்து ஓடி ஓடி ஓடியா வாங்கடா. வாரு, கீழே இறங்கடா, முட்டுதே சிலுக்கு, எதுக்கு முட்டிக்கிட்டே இருக்க? வாடா பேட்டு, ஓடி ஓடியா கச்சா. இங்கே அங்கே பார்த்துக்கிருக்க, வந்து ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா? மழை இன்றைக்கெல்லாம் வராது, வாங்க நீங்கள் கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஓடி ஓடி ஓடியா வா வா, நேராக போயிட்டு அவர் ஸ்கைப்பால். சித்தப்பு இங்கேயுமா வந்து ரெஸ்ட் எடுங்க சித்தப்பு. வாரு, நம்மளை சுற்றி எல்லாமே ஒரே தண்ணியாக காட்சி அளிக்கிறது. எப்படி எதிர்பார்க்கல, இதை நான் எதிர்பார்க்கல. வாங்க, நல்லா மேடை சூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா ஈரமில்லாத நல்லா தூங்கலாம் விளையாடுக்கு ஏற்ற மாதிரி. மணி 3:30க்கு மேலே ஆகிப்போச்சு. இன்னும் இங்கே நிற்கிறது நம்ம வேஸ்ட்டு. வழக்கம் போல் கம்மாய்க்கே போய் ரெண்டு கோரப்பழம் திங்கி விட்டு அப்படியே கம்மா பக்கம் திருப்பி தான். ஏன்னா சுற்றி ஏரியா அங்கிட்டு தண்ணி வெட்டி விட்டு வெட்டிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே அபோட்டான் தூக்கம் போட்டு எந்திரிச்சிங்களே அரை மணி நேரம். நடைய கட்டு நடைய கட்டு நடைய கட்டு, போங்க போ போ முடியா வா போகணும். வாஸ்கைப்பாலே என்ன மறுபடியும் நெத்து பறக்க போகிறீங்களா? போயிட்டு வாங்க, உள்ள இதில் நல்லா ராவிட்டு வாங்க. ஏ கம்மா பாட்டி ஊர்றா ஊர்றா போ, நெத்து நிறையா கிடக்கு. நீஸ் குட்டி போங்க, நிறைய நெத்து கிடக்கு, ஒன்று விடாமல் தின்னா போகிறீங்க. என்னங்கடா ஏழை, எத்தனை தடவை தின்னாலும் அந்த அங்கே கொஞ்சம் கிடக்குங்க. அதுவும் நல்லா மண்ணாத்தான் இருக்கும். நல்லா ஒழுங்காக மேயில பாருங்க, வீட்டுக்கு போகிற டைம் வந்துருச்சு. ஒட்ட செயலாளர் நேரம் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிற? அதுக்குள்ளே எங்கே வந்துட்ட? போய் 2-3 கடி வீட்டுக்கு போகிறதுனால வெயில் அடிச்சுக்கிட்டு. நேற்று இதே மாதிரி தாங்க கிளைமேட் இருந்துச்சு, எந்த வித மேகம் இல்லாமல் மயான அமைதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, தடப்புட தடப்புடன்னு மாறிடுச்சுங்க. இன்றைக்கி அப்படி தாங்க இருக்குது. நம்ப முடியாது, கோடை காலத்தை நம்ப கூடாது. ஏ கச்சா, இப்படி வீட்டுக்கு போயிருந்தேன்னு ஒரு அரை மணி நேரம் நிற்க மாட்டேன்றீங்க, என்னாச்சு மேய மாட்டேன்றீங்க? வயிறு நிறைஞ்சிச்சோ? பேசாமல் பசங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு பற்றி போய் தூங்க போகணுங்க. நைட்டு உறக்கம் கட்டுறதுக்கும் சீக்கிரம் வெள்ளனா நீங்கள் போய் 5:30 வீட்டுக்கு போயிடலாம் போல். சரி நண்பா, பசங்க சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க, அதனால் வேணும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்குவா. வரட்டா, பாய். ரொம்ப பறந்து போயிட்டாங்க. வா ஊமச்சி, நீ மட்டும் நின்றுக்கிறீங்க, எல்லாம் போய்க்கிருக்காங்க. ஓடியா வா வா.